Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு சஞ்சனா கடைக்கு ஒரு வீடியோ செய்ய வந்த நான் வர நாளைக்கு டென்ட் இவெண்ட் இருக்குது. அந்த டென்ட் இவெண்ட்டையும் ப்ரொமோட் பண்ண வேண்டிய ஒரு கடமை இருக்குது. அப்போ அதை கொஞ்சம் லேட் ஆக்கி போட்டு சஞ்சனா அந்த கடையை லேட் ஆக்கி போட்டு இந்த வீடியோ போடுறேன். நாளைக்கு பின்னேரம் ஆறரைக்கு அங்கே கவுன்சிலோவில் உள்ள சினி வேர்ல்ட் தியேட்டரில் அஞ்சு குறுந்திரைப்படம் வெளியிடுறாங்க. யார் வெளியிடுறான்னு சொன்னால் ப்ளூ ஜே ப்ரொடக்ஷன் கம்பெனின்னு எங்களோட எங்களோட ஈழத்தமிழர்கள். அவர் வந்து ஜேஎன் ஜே ஜேன்னு சொல்லி அவர் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறார். அஞ்சு படத்தை ரிலீஸ் பண்ணுறார். எம்மவர்களும் இந்த சினிமா துறைகளில் சாதிக்கிறார்கள், சாதனை செய்கிறார்கள்ன்றதை காட்டுற வகையில் இந்த படம் இருக்குது. எப்படியும் நீங்கள் இப்படி தட்டி இந்த வீடியோவை தட்டி போட்டு போயிடுவீர்கள். ஏன் போயிடுவீர்கள் தெரியுமா? நாங்கள் அனிருத், இமான், அந்த அவர் இவர் ரெண்டு வந்தால் மட்டும்தானே நாங்கள் நூறு நூற்றம்பது ரூபா செலவழித்து போய் பார்க்குறோம் நாங்கள். பட் எங்கடி ஆக்கள் செய்கிற படத்தை சி இவங்கட வீடியோ படம் சரியில்லை, இவங்கட சவுண்ட் நல்லா இருக்காது, இவங்களுக்கு எடுக்க தெரியாது, எங்கடியாக சொல்கிற கொமெண்ட்ஸ். முதல்ல நாங்கள் போய் பார்த்து அதுக்கு பிறகு கொமெண்ட்ஸை சொல்லுவோம். இந்த தீப்பந்தம் என்ற ஒரு படம் வந்திருக்கு, சரியா? அதாவது ஈழத்தமிழற்ற படம், யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கிறாங்க. அந்த படத்தை ஒருக்கா போய் பார்த்துட்டு அதுக்கு பிறகு சொல்லுங்க எங்கடியாக அந்த படம் எப்படி இருக்குமெண்டு. அவ்வளவு பெர்ஃபெக்டாக எடுத்துக்கிறாங்க தீப்பந்தம் படம். அதே மாதிரி தான் நான் இதே இதை எதிர்பார்க்குறேன். அஞ்சு படம், அஞ்சு படத்தின் நோட்டீஸும் இதில் போட்டு விட்றேன். பாருங்க தம்பியில் போட்டு விட்றவன் அஞ்சு படத்தை போட்டுவிடு. நானும் பாரன் நாளைக்கு எத்தனை மணிக்குன்னு சொன்னால் ஆறு முப்பதுலேருந்து பத்து முப்பது வரைக்கும் இந்த படம் ஓட போகுது. அதோட நாளைக்கு என்ன ஒரு ஈவெண்ட் இருக்குது. அந்த ஈவெண்ட் எப்படின்னு சொன்னால் மல்லாவி ஒன்றியம், மல்லாவி ஒன்றியம் பிரித்தானியா பெருமையுடன் வழங்கும் மாபெரும் விளையாட்டுகள். பெருமையோட வழங்கின மல்லாவியாக்கள் மாபெரும் விளையாட்டு ஒன்று ஒன்று செய்யணும். கார்பாக் என்று கார்பாக் மட்டும் சார்ஜ் ஃபைவ் பவுண்ட் சார்ஜ் பண்ணினோம். மற்றது உள்ளுக்கு சாப்பாடுகள், அதுகள் இதுகள் விளையாட்டுகள் எல்லாமே என்ட்ரி ஃபீஸ், என்ட்ரி எல்லாம் ஃப்ரீ. எங்கன்னு சொன்னால் இது நடக்கிற இடம் வந்து wins Windsor view lake, Windsor view லேக்னு சொல்லி சிலோவுக்கு பக்கத்தில். இந்த போஸ்ட் கோட் டீட்டெயில் அவன் நோட்டீஸையும் இதில் போட்டு விட்றேன். இது ரெண்டுக்கும் வருவீங்களான்ற நம்பிக்கையில், போவீங்களான்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை செய்கிறேன். டிக்கெட் எங்கே புக் பண்ணுறேன்னு சொல்லி கேட்பீங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்கை போட்டு விட்றேன். இல்லை எங்கள்கிட்ட அந்த வசதி இல்லை, நேராக தான் வந்து எடுக்க போகிறோம்டா நேரே அந்த தியேட்டர் வாசல்லையும் நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். கூட இந்த பார்கோட்டை வந்து சைடில் போட்டு விட்றேன். தம்பி இதில் போடுறவன் பார்கோட்டை சைடில் போட்டுறோம். அந்த பார்கோட்டை நீங்கள் உங்களோட ஃபோனால் ஸ்கேன் பண்ணிங்கன்னு சொன்னால் அதால் டிக்கெட் புக் பண்ணலாம். அல்லது நேராக போய் அங்கே வாசல்லையும் டிக்கெட் எடுக்கிறதுக்கு உரிய வசதி இருக்கும். அதால் தவறாமல் இந்த படத்துக்கு வாங்கோ, சப்போர்ட் பண்ணுவோம். இது ஒரு பொது நோக்கத்தில் நான் செய்கிறேன். மழமையாக செய்கிற வீடியோக்களுக்கு கேமராமேனுக்கு ஒரு பேமெண்ட் எல்லாம் இருக்குது. கேமராமேன் எப்போ என்ன விட்டுட்டு ஓடுறான் அவரியல் ரோட்டில் கண்டோடனே அண்ணன் எங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுருங்க வீடியோ.
வீடியோ போட்டுன்னு சிம்பிளாக சொல்லுவியல். கேமராமேனை பிடிச்சி கொண்டு வந்து அவனை கொடுத்துக்கு அவனை தம்பி இது ஒரு ஃப்ரீ வீடியோடாண்டா அவன் மொத்த எனக்கு சு- எந்த எந்த மொத்தையும் முறுக்கியலாது. அவன் ஒரு மாதிரி ம், அண்ணன் என்ன இழுக்க ஏழு இதெல்லாம் யோசிங்க அவன். அப்போ ஒன்றும் செய்யலாது. இப்போ பொதுவான விஷயம் நல்ல விஷயம் செய்கிறபடியா அவனும் மனம் குன்றாம ச- இந்த வீடியோவை செய்கிறான். சப்போர்ட் பண்ணுவோம், எங்களுடைய ஆக்களை வளர்த்து விடுவோம். ஆஹ் தென்னிந்திய சினிமா இல்லை தென்னிந்தியாவை நோக்கி போகிறதுல தப்பு இல்லை, போங்கோ. ஆனால் எங்களை ஆக்களையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வளர்த்து விடுங்கோ. ஆஹ் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற நீங்கள் இப்படி தட்டி விட்டு போகிறது சரி, யாராவது ஒரு யூகேல உள்ள ஆக்களுக்கு அனுப்புங்க. யாராவது ஒரு ஒரு நாள் போவான், அல்லது வேறு வேறு நாடுலேருந்து பார்த்தாலும் யூகேல உள்ள ஆக்களுக்கு அனுப்புங்க. மெயினாக இந்த படத்துக்கு போக சொல்லி இந்த மூன்று குடும்பம்னா அஞ்சு குறும்படம் போடுறாங்களோ அந்த படத்தை பார்க்குறதுக்கு போக சொல்லி நானும் வருவேன். ஆஹ் வேறு என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili புதுவும் ஒரு கதையண்டி இன்னும் ஒரு வீடியோ இதுக்குள்ள இந்த கடை சம்மந்தமாக ஃபுல்லாக போட போகிறேன்.